மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். விசி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, அம்மா இப்போதைக்கு அந்த குடும்பம் அந்த ஊரில் இருக்காங்கம்மா, அவங்க ரொம்ப நாள் கழித்து இங்கே வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம வரவேற்பு பலமாக கொடுக்க வேணாமா, என்ன பண்ணலான் இருக்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஏதோ ஒரு விஷயம் தப்பாக தோணுதுன்னு மாறன் வந்து இங்கே சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம யாரும் ஊருக்கு போக வேணாம், நம்ம எல்லாரும் இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ராமச்சந்திரன், வள்ளி இவங்க எல்லாரும் ஊருக்கு வந்து கிளம்பிட்டாங்க. அப்போன்னு பார்த்து அவங்க மாமனாருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க ராமச்சந்திரனுக்கு. விஜய் ஃபோன் அடித்து அப்படியே யதார்த்தமாக பேசுகிறாங்க. என்ன மாமனார் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, நீ எதுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க, நான் தான் வந்து ஃபோன் அட்டன் பண்ணாமல் கட் பண்ணுறேன்ல, உனக்கு எனக்கும் என்ன சம்மந்தம்? என்ன மாமனாரே தன்னந்தனியாக இருக்கீங்க, நீங்கள் காவேரி அம்மாவோட இடத்துக்கு வரமாட்டீங்களா? நான் அங்கே தான் இருக்கேன். ஏய் உன்னை யார் அங்கே போக சொன்னா? அந்த இடத்த மாற்றி வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே வள்ளிக்கிட்ட கூட எந்த வார்த்தையும் சொல்லாமல் நம்ம ராமச்சந்திரன் வேக வேகமாக வந்து வராங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது வள்ளிக்கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அவள் இடம் இடத்த மாற்றி வைக்கணும்னு சொல்கிறா, எனக்கு என்ன ஏதுன்னு தெரில, நான் போய் காவேரியை பார்க்குறதுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போயிட்டுருக்கிறப்ப இதை எப்படி செஞ்சு தடுக்க போகிறேன்னு சுத்தமாக தெரியலையே, பசங்க வேற ஊரில் இல்லை, இருந்திருந்தால் கூட சமாளிச்சிருப்பான், குறிப்பாக மாறன் இல்லாமல் போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு வேக வேகமாக வந்து ராமச்சந்திரன் போகிறாங்க. என்ன மாமனாரே இப்படியெல்லாம் வந்து அவசரப்பட்டு வந்திருக்கீங்க, உங்கள் மருமக உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்க மாட்டேனா, உங்கள் கண்ணு முன்னாடி தான் நான் எல்லாத்தையும் இடத்தெல்லாம் மாற்றி வைக்க போகிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே காவேரிம்மா இருக்கிற இடத்துக்கு வேக வேகமாக போய் அப்படியே வந்து அந்த இடத்த கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க நம்ம ராமச்சந்திரன். பரவாயில்ல மாமனாரே, நீங்கள் இவ்வளோ அன்பானவர் அப்படின்னு எனக்கு தெரியல, கோவக்காரராக தான் இருந்தீங்க, ஆனால் காவேரி அம்மா தான் உங்களை மொத்தமாக மாற்றிட்டாங்க. உனக்கு என்ன வேணான்னு கேளு, நான் உனக்காக செஞ்சு தரேன், ஆனால் இந்த விஷயத்தை மட்டும் செய்யாத அப்படின்னு சொல்லும்போது, என்ன மாமனாரே நான் என்ன பணத்துக்கு ஆசைப்படுவேன், உங்கள் நிம்மதி சந்தோஷத்துக்கு தான் ஆசைப்படுவேன், அது எங்கே இருக்குது, இந்த இடத்துல தானே இருக்குது மாமனாரே, அப்படி இருக்கும்போது நான் சும்மா விடுவேனான்னு சொல்லி ஜேசிபியில் உட்காந்துக்கிட்டு இது எல்லா பேச்சுவார்த்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வள்ளியம்மா திடீர்னு நம்ம மாறனுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. மாறன் கூட தான் கார்த்தியும் ராகவனும் இருக்காங்க. என்னாச்சு, ஏன் அத்தை இந்த நேரம்னு பார்த்து நமக்கு ஃபோன் அடிக்கிறாங்கன்னு சொல்லி காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணோன்னே, ஏய் என்னாச்சு அத்தை, ஏன் பாட்டப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம வீரா ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க. இங்கே என்ன தெரியுமா நடக்குது, அவளோட அட்டகாசம் நாளுக்கு நாள் வந்து அதிகமாயிட்டே போகுது. என்ன சொல்கிற வீரா, அப்படி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, இங்கே காவேரி அம்மாவோட இடத்த மாற்றி வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க, எங்களுக்கு என்ன செய்யணுன்னே தெரியல. ஓ அப்படியா, இப்போ என்ன பண்ணலான்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி நம்ம மாறன் அவளை அந்த இடத்த விட்டு ஓட ஓட விடுறேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப விஜி வந்து வண்டி எடுத்துகிட்டு கிட்டக்க வந்து வந்து நிற்கிறாங்க. ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் தான் வித்தியாசம் இருக்கும் அந்த இடத்துக்கும் நம்ம விஜிக்கும். அவ்வளோ கிட்டக்க வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோன்னே அப்படி என்ன மாமனாரே நீங்கள் பாட்டப்படுறீங்களா, நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரிவர்ஸ் வராங்க. திருப்பியும் கிட்டக்க வராங்கன்னு ரெண்டு மூணு வாட்டி பண்ணுறாங்க. நீ பண்ணுறதெல்லாம் ரொம்ப அநியாயம். அது மட்டும் இல்லாமல் என்ன வாய்க்கு வாய் மாமனார் மாமனார்னு கூப்பிட்ற, இது எல்லாம் நல்லதுக்கே இல்லை. கடவுள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். அப்படியா, அதெல்லாம் நான் மேலே போய் எது அதிகம் எது கம்மின்னு நான் பரிசு வாங்கிக்கிறேன், அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் இப்போ என்னால் சந்தோஷமாக இருக்கணும், அது எல்லாத்துக்கும் நான் தான் காரணமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல செந்திலுக்காக இது கூட செய்யலைன்னா எப்படி? எங்கள் அப்பாவை கடையை விட்டு தூக்கி அவங்க செய்யாத விஷயத்த செஞ்சேன்னு சொல்லி எல்லாத்தையும் திசை திருப்புறீங்களா அப்படின்னு அநியாயமாக பேசிகிட்டு இருக்காங்க. உன் அப்பாவை பற்றி என்கிட்ட பேசாத, அவன் மிகப்பெரிய வந்து கேடி, அவனெல்லாம் உதச்சி அனுப்பிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப இவ்வளோ தூரம் பேசிட்டீங்க, என் முன்னாடி எங்கள் அப்பாவை பற்றி யாராவது சின்னதாக சொன்னால் கூட எனக்கு பிடிக்காது. நான் இப்போ அதிரடி பண்ண போகிறேன், இந்த வாட்டி நிப்பாட்ட மாட்டேன் மாமனாரேன்னு சொல்லி கீரை வந்து போடுறாங்க அந்த இடத்துல. நம்ம விஜி அப்பன்னு பார்த்து என்ன செய்யணும்னு தெரியாமல், காவேரி என்ன காவேரி இப்படியெல்லாம் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டு இருக்கு, உன் இடத்த நான் எப்படி தக்க வைக்க போகிறேன்னு தெரியல. மாமனாரே எனக்கு கொஞ்சோண்டு அன்பு பாசம் இருக்குது, நீங்கள் வெளியில் வந்துட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வீரா அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. மாமா எதுவாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இவ இந்த இடத்த விட்டே போக போகிறா. என்ன வீராக்கா கனவு கண்டிங்களா, நான் எதுக்கு உங்களை பார்த்து பயப்பட போகிறேன், சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு டோனில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. விஜி அப்படியா, உன்னை ஓட விட்டுருவோமா, அப்படி என்ன நடக்க போகுது, ரெண்டு நிமிஷத்தில் நீ இந்த இடத்த விட்டு போக போகிற. அப்படியாக்கா, ரெண்டு நிமிஷத்தில் இந்த இடத்த விட்டே நான் போக போகிறேன்னா அப்போனா நீங்கள் சொன்ன குறித்த நேரத்திலேயே கரெக்டாக நான் இங்கே மாற்றி வைக்கிறேன், அதுதான் கரெக்டாக இருக்கும். உங்கள் ஆசை மருமகளே இது மாதிரி வந்து சொல்லிட்டா. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வீரா சொன்ன டயத்தை நோட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு டயத்தை வந்து ஆன் பண்ணுறாங்க. அந்த இடத்துல வீராவை காட்டுறாங்க, விஜயை காட்டுறாங்க, நேரத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வீராக்கா இன்னும் தொண்ணூறு செகண்ட் தான் இருக்குது, என்னை தடுக்கிறதுக்கு இங்கே என்ன ஆளை கூட்டிகிட்டு வர போகிறீங்களா? நீங்கள் இங்கேருந்து பத்து அடி போகிறதுக்குள்ளேயே நான் இது எல்லாத்தையும் மாற்றி வச்சிருவேன். அதுக்கப்புறம் நீங்கள் என் மேலே என்ன கொடுத்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். மாறன் மச்சான் ரொம்ப ஆசை ஆசையாக வந்து இங்கே தானே உட்காருவார், அது எல்லாம் கனவாக தானே போக போகுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல விஜய் கொஞ்சம் அளவுக்கு மீறி பேசிகிட்டு இருக்காங்க. மாறன் வந்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு கேட்டுட்ருக்காங்க அவங்களோட ரெண்டு அண்ணனுங்க கார்த்தியும் ராகவனும். ஏய் அவளை நிச்சயம் அடக்கணும்னா ஒரே ஒரு வழி தான் இருக்குது, வாங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் இதெல்லாம் அவள் அநியாயத்தின் உச்சமாக பண்ணிகிட்டு இருக்கா, இதை கேட்கறதுக்கு ஆள் இல்லையா, நான் அங்கே போய் அவளை உண்டுலன்னு ஆக்குறேன். டேய் கொஞ்சமாவது புத்திசாலித்தனமாக யோசிக்கணும், நீ இங்கேருந்து வண்டி எடுக்கிறதுக்குள்ளேயே அவள் என்ன வேணான்னு செஞ்சுருக்கலாம். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த நேரத்தில் இங்கே உட்காந்துக்கிட்டே அவளை தடுக்கணும்னா என்ன பண்ணணும் அதை தான் யோசிக்கணும். வாங்கடா என்கிட்ட வந்து ஒரு ஐடியா இருக்குன்னு சொல்லி கடப்பாறையை மூணு பேரும் வந்து வேக வேகமாக போய் மாறன் வந்து கொடுக்க கொடுக்க கார்த்தியும் வந்து வாங்கிக்கிறாங்க, ராகனும் வாங்கிக்கிறாங்க. எதுக்குடா இங்கே நம்ம கடப்பாறையை வந்து எடுத்து வச்சுருக்கோம், எனக்கு சுத்தமாக வந்து தெரியலையே. தெரியலையா, நான் இப்போ புரிய வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் இடத்துக்கு நம்ம போக போகிறோங்கிற விஷயத்த மாறன் வந்து சொல்கிறாங்க. என்னது அங்கேயா? சூப்பர் ராமாரா, உன்னால் மட்டும்தான் இப்படியெல்லாம் பண்ண முடியும். அவள் மட்டும்தான் வீடியோ காலில் வருவாளா காவேரி அம்மா பக்கத்தில்? நம்ம செந்தில் பக்கத்தில் நம்ம போக மாட்டோமா? நமக்கு அம்மாவை பிடிக்கும், அவளுக்கு அப்பாவை பிடிக்கும். கூட்டி கழித்து பார்த்தா ரெண்டுமே ஒன்று தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாசாக வந்துக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருக்குடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ராகவனும் கார்த்தியும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அவளுக்கெல்லாம் இது மாதிரி அதிரடியாக சொன்னாதான் புரிய வரும். அப்போன்னு பார்த்து அவங்க அம்மா வந்து பேசுகிறாங்க. என்னம்மா என்ன திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்க? அம்மா இவங்க பேசுகிறதெல்லாம் நீயும் கேளுன்னு சொல்லி லவுட் ஸ்பீக்கரில் வந்து போட்டிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வீராக்காவே குறித்த நேரம் கொடுத்துருக்காங்கம்மா, அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஏண்டி இது மாதிரிலாம் வந்து ஐயோ பவன் பார்க்குற, அப்படியெல்லாம் பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. மாறன் எங்கேருந்தாவது ஏதாவது ஒன்று பண்ணிட்டா என்ன பண்ணுவேன், வேலையை சட்டு புட்டுன்னு ஆரம்பிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போதே, அம்மா அப்படியா சொல்கிற, இருந்தாலும் சொன்ன வாக்குறுதியை நம்ம நிறைவேற்றணுமா, இன்னும் அறுபது நொடி தாம்மா இருக்குது, அதில் என்னத்தை வந்து தலைகீழ ஆக போகுது. பாத்தியாம்மா என் முன்னாடியே இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா, என் மனசுக்கு தாங்க மாட்டேங்குதுன்னு ராமச்சந்திரன் உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விடுங்க மாமா, நிச்சயம் இவளால் ஒரு செங்கலை கூட தொட முடியாது, நான் இருக்கேன், மாறன் இருக்கான்ல. அக்கா உங்களுக்கு என்னக்கா ஆச்சு, சுற்றி சுற்றி பார்த்தா மாறன் இங்கே இருக்கிற மாதிரியே தெரில, அப்படி இருக்கும்போது எப்படிக்கா இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக இருக்கீங்க? ஏன்னா எங்ககிட்ட நியாயம் இருக்குது. சோப்பா நியாயம் இருந்துச்சுன்னா எப்படி ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நக்கலாக வந்து கேட்டுட்ருக்காங்க. நேரம் முடிஞ்சிருச்சுக்கா, இப்போ நான் வரேன், இந்த வாட்டி நான் நிப்பாட்ட போகிறது இல்லை மாமா, உங்களோட அனுமதி தான் எனக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் தூரத்தில் அங்கே உட்காந்துட்ருக்கீங்களா, உங்கள் கிட்டக்க வந்து ஆசீர்வாதம் வாங்க முடியாது, இருந்தாலும் உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு தேவை, நல்லபடியாக வேலை செஞ்சு முடிக்கணும்ல அப்படின்னு ராமச்சந்திரன் மாமா நீங்கள் தான் எனக்கு பக்கபலமாக இருக்கணும்னு அவங்க கிட்ட வந்து காலில் விழுந்து கும்பிடாத குறையா தூரத்துலேருந்தே வந்து சிம்பாலிக்காக பண்ணுறாங்க. அம்மா என்னம்மா இவ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா? வீராக்கா நான் வண்டியை இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கிறப்ப மூணு பேரும் மாசாக வந்து ஒரு இடத்துக்கு செந்தில் இடத்துக்கு வந்து நிற்கிறாங்க. அல்டிமேட்டின் உச்சமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். விஜய்க்கு வீடியோ கால் வந்து பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.